السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجهم أمهاتهم. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: لا يؤمن أحدكم حتى أن يكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் மூன்றாவது மாதமான ரபியுல் அவ்வல், முதல் வசந்தம் என்று அதற்கு பெயர். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த சிறந்த மாதமான, அனைத்து வசந்தமும் கிடைத்த சிறந்த வசந்தமான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனைத்து சிறப்புகளும் உண்டு. அப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய மாதத்தில் முதல் ஜுமாவில் நாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ, அது அத்தனையும் அறவே விட்டு விலகி இருக்கக்கூடியதாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும் வாழும் காலம் எல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நற்பேற்றினையும் மேலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நனவுகள் துவாக்கள் கைர பரக்காத்துகள் எல்லாம் கேட்டார்களோ செய்தார்களோ அது அத்தனை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சிறப்பிற்குரிய மாதத்திலே நாம் இருக்கிறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள், ஒரு புது மாப்பிள்ளை எப்படி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குதிப்பாரோ இருப்பாரோ, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த மாதம் என்பது அவர்கள் பிறந்ததால் இந்த பூமி மகிழ்ச்சியால் குதித்தது, துள்ளி குதித்தது, சந்தோஷம் அடைந்தது என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார் சொன்னால், அகிலத்தின் அருள் பிளம்பாம் வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஒரு சிறப்பிற்குரிய மாதம் இந்த முதல் வசந்தம் என்று சொல்லப்படக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதம். மௌலிதிலே நம்ம அப்படிதான் ஓதுறோம். அஹ்யா ரபியுல் கல்வி ஷஹரில் மௌலிதி, உள்ளங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய மௌலூத் ஓதக்கூடிய மாதம் தான் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் என்பதால் பைபிளே நாம் அதை தான் படிக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் தந்து அவர்கள் மூலியமாக எல்லாம் வசந்தம் பெற்றது. அவர்களே ஒரு சிறந்த வசந்தம், அவர்கள் மூலியமாக அனைத்தும் வசந்தம் பெற்றது. எனவே அவர்கள் பிறந்து ஒரு 1500 வருடங்கள் ஆகிவிட்டது. அப்பேற்பட்ட உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு முஃமினான ஆண் பெண் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு 6 இருக்கிறது. ஒரு 6 விதமான கடமைகள் ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண்ணும் செய்ய வேண்டிய கடமைகளாக இருக்கிறது. அதில் முதல் செய்தி, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஈமான் கொள்வது. ஆமந்து பில்லாஹி வ ரசூலிஹி என்று சொல்லுகிறோமே, ஈமான் கொள்வது. அனைத்து நபிமார்களுக்கும் சிறந்த தலைவர், மேன்மையானவர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று, அவர்களுக்கு பின்னால் ஒரு நபி வரமாட்டார் என்று ஈமான் கொள்வது, இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு உத்தரவு போட்டார்கள் என்று சொன்னால், தொழுகுங்கள், ஜகாத்து கொடுங்கள், நோன்பு வையுங்கள், இதை செய்யுங்கள், அல்லாஹ் ரசூல் உத்தரவு போடுவார்கள்.
குர்ஆன் இருக்கிறது, ஹதீஸ் இருக்கிறது. எனவே அதற்கு உத்தரவுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடப்பது ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண் செய்ய வேண்டிய கடமைகள் உள்ளது. மூன்றாவது செய்தி, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நபிவழி சுன்னத்தை பின்பற்றி வாழ்வது. ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும், காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்குவது வரைக்கும் ஒரு முஃமின் அவன் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும் என்பதாக வாழ்ந்து வழிகாட்டி சென்றவர்கள் உத்தம கோமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அழகாக வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஒரு சிறந்த வாழ்வியல் முன்மாதிரி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். நான்காவது செய்தி, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது மஹப்பத், அன்பு பாசம் வைப்பது, அவர்கள் மீது பிரியம் காதல் கொள்வது. இது நான்காவது செய்தி. ஐந்தாவது செய்தி, அவர்களுக்கு கண்ணியம் மரியாதை கொடுப்பது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னால் சத்தத்தை உயர்த்தக்கூடாது, நல்ல வார்த்தைகளை கொண்டு பேச வேண்டும். அவர்கள் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியான முறையில் கொடுப்பதும் கண்ணியம் கொடுப்பதும் ஒரு முஃமின் இன்னொரு முஃமின், முஃமினான ஆண் பெண்ணும் நாயகத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஐந்தாவது விஷயம். ஆறாவது, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு வந்து உதித்த அப்பேற்பட்ட கோமான் அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நாயகத்திற்கு வாழ்த்து சொல்லுகிறார்கள், ஸலவாத்து சொல்லுகிறார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் நாயகத்திற்கு சலாமும் சலவாத்தும் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான் அல்லவா. எனவே அப்பேற்பட்ட உத்தம கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்வதும் கடமை. முதலில் ஈமான் கொள்வது, இரண்டாவது உத்தரவுக்கு கட்டுப்படுவது, மூன்றாவது அவர்களை சிறந்த அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டுகளை பின்பற்றி வாழ்வது, நான்காவது மஹப்பத்து கொள்வது, ஐந்தாவது அவர்களுக்கு கண்ணிய மரியாதை செய்வது, ஆறாவது ஸலவாத் சொல்வது. இது அத்தனையும் ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண்ணும் நாயகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்பதாக மார்க்க அறிஞர்கள், உலமா பெருமக்கள் மட்டுமல்ல, அல்லாஹ் ரசூலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்பேற்பட்ட சிறந்த உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். உதாரணமா இந்த ஆறிலேயுமே ஆக சிறந்தது எதுன்னு சொன்னா நாயகத்தின் மீது மஹப்பத்து கொள்வது, அவர்கள் மீது அன்பு பாசம் கொள்வதுதான் முதல் விஷயமாக இருக்கிறது மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். எப்படி என்று சொன்னால், நாம் இன்றைக்கு உலகத்தில் வாழுகிற பொழுது யாரை யாரெல்லாம் நாம் பிரியப்படுவோம். உதாரணமாக பெற்றோர்களை நாம் நேசிக்கிறோம், பிள்ளைகளை நேசிக்கிறோம், மனைவி மக்களை நேசிக்கிறோம், உற்றார் உறவினர்களை நேசிக்கிறோம், அக்கம் பக்கம் அண்டை வீட்டார்களை நேசிக்கிறோம், கூட வேலை பார்க்கிற தொழிலாளிகளை நேசிக்கிறோம். இப்படி நேசத்தினுடைய பட்டியல் நீண்ட அகலமாக இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் தாண்டி நாம் சொன்ன 6 விஷயங்களில் முதலில் மஹப்பத் என்கிற அன்பு பாசம் நாயகத்தின் மீது நாம் வைக்க வேண்டும். அதுதான் ஈமான். ஈமான் என்பது வெறுமனே ஈமான்ல இத்தனை விஷயங்கள் ஒரு அங்கமாக இருப்பது என்பதல்ல. நாயகத்தின் மீது மஹப்பத்து கொள்வது ஈமான் என்பதுதான் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். காரணம், அந்த அளவுக்கு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு எல்லாம் எல்லாம் நமக்கு சிறப்பாக்கி தந்திருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், நீங்கள் சிரமப்படுவது கூட அவர்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. நம்ம ஏதாவது கஷ்டப்படுறது கூட நாயகம் ஸல்லல்லாஹு மனம் வருந்துவார்களாம். அந்த அளவுக்கு நம்ம மீது ரஊஃபுர் ரஹீம், உங்கள் மீது பேர் அன்பு உடையவராக, பெரும் இரக்கம் உடையவராக, பேராசை கொண்டவராக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். எனவே நாமும் அவர்கள் மீது அளவு கடந்த மஹப்பத்து வைப்பதுதான் முதல் செய்தி. அதுதான் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுதான் ஈமான். ஈமான்னா என்னங்க? நாயகத்தின் மீது முதலில் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் மீது மஹப்பத்து கொள்வது, இரண்டாவது உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு பாசம் கொள்வது, இதுதான் ஈமான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காண்பிப்பான் அல்லவா, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், உங்கள் உயிரை விட மேலானவர்கள் உத்தம நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்பதால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முதல்ல பிரியம் எப்படி வைக்க வேண்டும்? பிரியம் மார்க்கத்தில் அது வரையறைக்கு உட்பட்டுதான் இருக்கிறது. யாரை யாரை பிரியம் கொள்ள வேண்டும், யாரை யாரை பிரியம் கொள்ளக்கூடாது என்பதை கூட அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். உதாரணமா பெற்றோர்களை பிரியப்படுகிறோம், மனைவி மக்களை பிரியப்படுகிறோம், உறவினர்களை பிரியப்படுகிறோம், நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனை பிரியப்படுகிறோம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பிரியப்படுங்க. இப்படி நல்லோர்கள், சாலிஹீன்கள், வலிமார்களை பிரியப்படுங்க என்பதெல்லாம் அல்லாஹ் ரசூல் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. குர்ஆனை பிரியப்படுங்க, உலமாக்களை பிரியப்படுங்க, இப்படியெல்லாம் ஒரு பிரியப்படுவதனுடைய பட்டியலே இருக்கிறது. யாரை எல்லாம் பிரியப்படக்கூடாது? அந்த வகையில் நாம் பார்க்கும்போது ஷைத்தான், ஃபிரௌன், ஆமான், யார் யாரெல்லாம் தீயவர்களாக, அபூ லஹப், அபூ ஜஹல் போன்ற தீயவர்களை நீங்கள் பிரியப்படக்கூடாது என்பதெல்லாம் இந்த மார்க்கம் யாரை வேண்டும், யாரை பிரியப்படக்கூடாது என்பது குறித்தெல்லாம் நமக்கு அல்லாஹ் ரசூல் நமக்கு ஒரு வரையறையை காட்டி தந்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்கிற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் மீது அன்பு பாசம் நாம் செலுத்த வேண்டும். நம்மின் மீது அவர் பேராசையாக இருக்கிறார், அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கிறார். நாம் கஷ்டப்படுவது அவருக்கு வருத்தத்தை தருகிறது என்று சொன்னால் எவ்வளவு மஹப்பத்தை அன்பு பாசத்தை நம்மின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருக்கிறார்கள். நாம் அவர்கள் மீது எப்படி அன்பு பாசம் கொள்ள வேண்டும்? ஏன்னா ஒரு ஹதீஸ்ல இப்படி வருது, லா யுஃமினு அஹதுக்கும், உங்களில் ஈமான் கொண்டவர்களாக நீங்கள் ஆக முடியாது. அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் மனைவி மக்கள், ஒட்டுமொத்த உலகத்தாரை விட நாயகத்தை நீங்கள் பிரியப்படவில்லை என்று சொன்னால், அஹப்ப இலைஹி, நீங்கள் பிரியப்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் பரிபூர்ணமான முஃமின் ஆக முடியாது. அப்ப ஈமான எங்கெங்க இருக்கு? மஹப்பத்துல தான் இருக்கு. முதலில் நாயகத்தை நீங்கள் பிரியப்பட வேண்டும். அதற்கு பின்னால் நாயகத்தை நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். அதற்கு பின்னால் அவர்களை பின்பற்றி வாழ்வீர்கள். அதற்கு பின்னால் அவர்களுக்கு கண்ணியம் செய்வீர்கள். அதற்கு பின்னால் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவீர்கள். முஹப்பத்து தான் முதல்ல இருக்கிறது என்பதை நமக்கு தெளிவாக அல்லாஹ் ரசூலே சொல்லி காட்டுகிறார்கள். உங்கள் உயிரை விட மேலானவர் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், ஒட்டுமொத்த உலக மக்களை விட என்னை நீங்கள் நேசிக்காதவரை உங்கள் ஈமான் பரிபூர்ணமாகாது என்பதாக தெளிவாக இருக்கிறது. அப்போ நமக்கு என்ன விளங்குது, என்ன புரியுதுன்னா, அப்பேற்பட்ட உத்தம கோமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் அன்பு பாசம் வைக்க வேண்டும், அவர்கள் மீது மஹப்பத்து கொள்ள வேண்டும், பிரியப்பட வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு அல்லாஹ் ரசூல் சொல்லித் தருகிறார். எப்படி ஒரு பெற்ற தாய் தந்தை நம்மை விட்டு பிரிகிற பொழுது நாம் எப்படி தொண்டை அடைத்து திக்கு முக்காடி அழுவோமோ, தொண்டை ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம அழுவோமோ, கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் போய் நீங்கள் நின்றாலும் அதே திக்கு முக்காடி நீங்கள் அழுவீர்கள். அதுதான் மஹப்பத். அந்த மஹப்பத்து அங்கேயும் வெளிப்படும். எப்படி தாய் தந்தையினுடைய பாசம் வெளிப்படுகிறது, அதை விட ஒரு படி மேலாக நாயகத்தினுடைய தர்பாரிலே அவருடைய மக்பராவில் ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் நீங்கள் போகிற பொழுது உங்கள் கண்ணிலிருந்து கண்களிலிருந்து கண்ணீர் வரும். அதுதான் மஹப்பத் என்பதை தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். வெறுமனே அறிவு சார்ந்த மஹப்பத்து வேற, உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிற மஹப்பத்து வேற என்பதை அல்லாமா பத்ருத்தீன் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள்.
ஸோ இதற்கெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, எப்படி மஹப்பத் கொள்வது? சஹாபாக்கள் இதற்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி உற்ற தோழர்கள் எப்படி நாயகத்தின் மீது அன்பு பாசம் வைத்திருந்தாங்க, அதனுடைய விஷயங்கள்லாம் நம்ம அலசி ஆராய்ந்தால் நமக்கு தெளிவாக புரியும். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தின் மீது அளவு கடந்த பாசம், ஓர் உயிர் ஈர் உடல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூடவே இருப்பாங்க, அளவு கடந்த பாசத்தை வைத்திருப்பாங்க. ஸல்லல்லாஹு 40 வயது நபி பட்டம் கிடைத்து மறுநாள் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு மக்கள்கிட்ட போய் எடுத்து செல்கிற பொழுது அடிச்சு உதச்சு துரத்தி அமைச்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அடி உடம்பு ஃபுல்லா ரணகாலம். எல்லாருக்கும் வந்து நபி பட்டம் வாங்கிட்டாங்க, தூது செய்தியை பெற்றுட்டாங்க. காபிர்கள்லாம் உடல் சரியான அடி அடித்து உடல் சிதைத்து கிடக்கிற பொழுது அவர்களுடைய சொந்த கோத்திரமான பனு தமீம் கோத்திரத்தார்கள் அவர் முகம்மதை ஏற்றுக்கிட்டாரா ஏற்கலையா அது அப்புறம் பார்த்துக்கலாம், அவர் அங்கே கிடக்கிறார், அவர் தூக்கிட்டு போகலாம், தூக்கிட்டு போய் ஒரு இழப்பார ரூம்ல படுக்க வச்சிருந்தாங்க. காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஒரு உணர்வே இல்லை, கண்ணை மூடி இருக்காது, ரூம் இருக்கா கூட தெரியல, அந்த அளவுக்கு அடி, சரியான அடி, ரத்த வெள்ளமா இருந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தின் மீது வைத்த மஹப்பத்தை நான் பேசுகிறேன். மாலையில் கண் விழித்து பார்க்கிற பொழுது எல்லா பனு தமீம் அவருடைய கோத்திரத்தார்கள் என்ன ஆச்சு உங்களுக்கு கேட்டு, அவங்க தான் அடிச்சது, எல்லாம் அந்த காப்பிர்கள் சேர்ந்து அடிச்சப்போ இவங்க என்ன அது முகம்மதை ஏற்றுக்கிட்டாரா இல்லையா பார்க்கறது போல அவரை பாருங்க சொல்லி கூட்டு வந்து பார்த்தப்போ அவர் எழுந்த நிமிடமே கேட்ட முதல் வார்த்தை முகம்மது ரசூலுல்லாஹ், நபி எங்கே என்று தான் கேட்டார். அவ்வளவு அடி, அவ்வளவு ரத்தம். எழுந்த உடனே கண் விழித்து கேட்ட முதல் வார்த்தை, எனக்கே இந்த அடி விழுதுனா முகமது நபிக்கு எப்படி அடி விழும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு கேட்கிறார். கேட்ட முதல் வார்த்தை அதுதான். எனவே அந்த அளவுக்கு அளவு கடந்த மஹப்பத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வைத்ததை நாம் வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். அடுத்து சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஃபாத்துக்கு பின்பாகவும் கூட சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு சொல்றாங்க, யாராவது நாயகத்தை வஃபாத் என்று சொன்னால் வாளால நான் வெட்டுவேன். நான் எப்படிங்க, நாயகத்துடைய வஃபாத்திற்கு பின்பாக நாயகத்தை மௌத்தா போன யாராவது சொன்னால் உங்களை நான் வெட்டுவேன் என்பதாக நாயகத்தினுடைய உச்சகட்ட மஹப்பத்தை வெளிப்படுத்தினார். இரண்டு பேர் மதீனாவுக்கு புதுசா வந்தாங்க, பார்க்கவே சந்தேகமா இருந்துச்சு. நாயகத்துடைய தர்பார்ல வந்து கத்தி கதறி கூச்சல் போட்டு அழுதாங்க, பார்க்கவே சந்தேகமாக இருந்தது. அப்ப உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு கேட்டாங்க, இங்கே ஏன் கத்தி கூச்சல் போடுறீங்க, கதறீங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றீங்க என்பதாக கேட்கிற பொழுது அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க மட்டும் இந்த ஊர் இல்லைன்னா உங்களை இல்லை வெட்டி சாட்சிருப்பேன். இப்ப நாயகத்தின் மீது உள்ள அந்த மஹப்பத்தால் அவர் சொல்லுகிறார், இந்த ஊர் வாசியா நீங்க மதினாவாசியா இருந்தீங்கன்னா உங்க கதையே வேற, நீங்க வெளியூர்ல இருந்து சந்திச்சனால உங்களை அப்படியே விடுறோம், இங்க வந்து கத்தி கத்தி கூச்சல்லாம் போடக்கூடாது, அவங்க மௌத்தா போடணும்னு சொல்லக்கூடாது என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தின் மீது உள்ள மஹப்பத்தை வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். ஒரு தடவை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்கள் சேர்ந்து 1500 பேர் உம்ரா பயணத்துக்கு போனாங்க. அப்போ அந்த நேரத்துல காபிர்கள் எல்லாம் காபத்துல்லாஹ் தவாஃப் செய்ய விடாம தடுத்தாங்க. சரி, அந்த கூட்டத்திற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ரொம்ப மஹப்பத்தானார். காபிர்களாக இருந்தால் உஸ்மான் ரலியல்லாஹுடைய பரம்பரை, அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய கண்ணியம். எனவே அவர்கள் போகிறார்கள். உஸ்மான், உங்களுக்காக வேணா நாங்கள் அனுமதி கொடுக்கிறோம், நீங்க ஒரு ஆள் வேணா தவாஃப் செய்யுங்க, முகம்மது அவங்கள சார்ந்த கூட்டத்தால நாங்கள் யாருக்கும் தவாஃப்க்கு உள்ள அச்சு காபத்துல்லாவுக்கு தவாஃப் செய்ய அனுமதி கொடுக்க மாட்டோம் என்பதாக சொன்னார்கள். உடனே உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என் நாயகம் தவாஃப் செய்யாமல் நான் செய்ய மாட்டேன் என்பதாக சொல்லிட்டு வந்துவிட்டார். அவ்வளவு மகப்பத்தை, அன்பு பாசத்தை ஒவ்வொரு சஹாபாக்களும் அவர்கள் வெளிப்படுத்தி காண்பித்தது தான் நமக்கு இன்றைக்கு பாட படிப்பினையாக இருக்கிறது. அந்த பாடங்களை நாம் கற்பிக்க வேண்டும். செய்தன அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹா, 4 கலீஃபாக்கள் மஹப்பத்து கொண்டதை முதலில் நான் சொல்லுகிறேன். உதைபியா உடன்படிக்கை, பெரும் பெரும் மக்காவில் உள்ள தலைவர்கள் காபிர்கள் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் போய் கையெழுத்து போடலாம்னு சொல்லி முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த தாளிலே அந்த நோட்டீஸை கையெழுத்து போடுறாங்க. முகமது ரசூல்லா போட்டீங்கன்னா நாங்கள் நோட்டீஸை கிழிச்சு எரிஞ்சிருவோம், அந்த பேர் இருக்கக்கூடாது, அப்துல்லா இப்னு முஹம்மது போட்டால் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அவங்க தான் பக்கத்துல நிற்கிறாங்க. சரி, நான் அலியின் கர்ரம் வந்தா வச்சுக்கா. அப்ப அலி ரலியல்லாஹு கூட அந்த காஃபிர்கள்லாம் சொன்னாங்க, ஒழுங்கா இந்த சீட்ல உள்ள முகம்மது பேரை நீ அழிச்சிரு என்பதாக சொன்னார்கள். என் உயிரே போனாலும் பெயரை நான் அழிக்க மாட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு பின்வாங்கி வந்தார்கள். கடைசியில் சல்லல்லாஹு போய் அந்த பேரை அழிச்சாங்க. அந்த அளவுக்கு அளவு கடந்த பாசத்தை, மஹப்பத்தை அவர்கள் சஹாபாக்கள் வைத்ததை நாம் ஹதீஸ்கள் வழியாக, வரலாற்று வழியாக நாம் பார்க்கிறோம். அவ்வளவு மஹப்பத், அளவு கடந்த பாசத்தை சஹாபாக்கள் விரும்பினார்கள். நாயகத்தை அணு அளவாக விரும்பி பின்பற்றினார்கள். மக்காவிலே காபிர்களெல்லாம் சேர்ந்து ஹுபைப் ரலியல்லாஹு ஒரு சஹாபியை தலைகீழ கட்டி போட்டு தொங்க விட்டு அடிச்சான் ஈமான் கொண்டதற்காக. அப்போ எல்லா காபிர்களும் சேர்ந்து கேட்டாங்களா, என்ன கேட்டாங்க?
உன் இடத்த முகமது ரசூலுல்லாஹ் அவங்கள கட்டி போட்டு அடிச்சா நீ ஒத்துப்பியா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஹுபைப் ரலியல்லாஹு சொன்னாங்க, உனக்கு ஒரு வாய்ப்பு தரப்பா, உன் இடத்துல நீ உன்னை இறக்கி விட்டுடுறோம், முகமதை கொண்டு வந்து இங்க கட்டி போட்டு நீ போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஹுபைப் ரலியல்லாஹு சொன்னாங்க, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, அல்லது நாயகத்தினுடைய காலிலே முள் தைப்பதை கூட என்னால் ஏற்க முடியாது, என் உயிரை நீ எடுத்துக்கோ, அவர்களை கொண்டு இங்கு கட்ட சொல்லுகிறாய் என்பதாக உயிர் போற அளவுக்கு அடித்து உடல் ஃபுல்லாக ரத்த கலமா இருந்தது. அந்த அளவுக்கு ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் நாயகத்தின் மீது வைத்த அன்பை, மஹப்பத்தை பார்க்கிறோம். நாயகத்தினுடைய காலிலே ஒரு முள் தைப்பதை கூட விரும்பாத சஹாபாக்கள் அந்த அளவுக்கு மஹப்பத் வைத்ததை வரலாற்று ரீதியாக ஹதீஸ்கள் வழியாக நம்ம பார்க்கிறோம்னு சொன்னால் எவ்வளவு மஹப்பத்தை, அன்பு பாசத்தை அவர்கள் வைத்ததை நாம் பார்க்க முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி ஹஜ்ஜில இருக்கிற பொழுது தன்னுடைய தலைமுடி, அவர்களுடைய உடல் மட்டுமல்ல, அவர்கள் பிறந்த பிறப்பு மட்டுமல்ல, அவர்களுடைய ஒட்டுமொத்த அங்கங்கள் முதற்கொண்டு அவர்கள் ரோமம் முதற்கொண்டு எல்லாம் எல்லாம் பரக்கத்து ரஹ்மத். அவங்க ஹஜ்ஜில இருக்கிற பொழுது ஹஜ்ஜிலே ஒரு சஹாபி மஅமர், அவருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிச்சு. கூப்பிட்டு என் தலையில உள்ள முடியெல்லாம் எடுத்துருப்பா, மொட்டை அடிச்சது அப்படின்னு சொல்லி முதல்ல இடது பக்கத்தினுடைய ஒரு பகுதியை அப்படி எடுத்தாங்க. எடுத்து ஏற்கனவே நாயகம் ஸல்லல்லாஹு அந்த முடி ஒவ்வொரு ரோமமும் முபாரக்கானது, பரக்கத்தானது. அதுல சில சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, எனக்கு ஒரு முடி கிடைச்சிச்சு, எனக்கு ரெண்டு முடி கிடைச்சிச்சு. சல்லாஹ் வந்து முதல்ல ஒரு பகுதியை எடுத்து அங்க ஏற்கனவே அந்த மாமர் பக்கத்துல சுத்தி சுத்தி வராங்க, ஏதாவது கிடைக்குமா, முடி கிடைக்குமான்ட்டு. அப்போ கிடைச்சிச்சு. சில சஹாபாக்கள் கூப்பிட்டே கொடுத்தாங்க, 1 2 கொடுத்தாங்க, வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இன்னொரு ஒரு பகுதி வலது பக்கம் அப்படியே அதை சீவி மொட்டை அடிச்சு அந்த முடி எடுத்து அபூ தல்ஹா என்கிற சஹாபி கொடுத்தாங்க. சில பேருக்கெல்லாம் ஒரே ஒரு முடி ரெண்டு முடி தான் கிடைச்சிச்சு. ஆனா அபூ தல்ஹாவுக்கு மட்டும் பாதி முடி கொத்தாக கொடுக்கிறான்னு சொன்னால் என்ன காரணம்? வரலாற்றை கொஞ்சம் பின்னோக்கி சென்றார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தவங்களை விருந்தளித்து கண்ணியப்படுத்த வேண்டும். நாயகத்தோட வீட்டிலே உணவு இல்லை. எனவே என்னுடைய சொந்தக்காரர்களுக்கு யார் கண்ணியப்படுத்துவார் என்று கேட்கிற பொழுது அபூ தல்ஹா நான் கொடுக்கிறேன், அவர் வீட்டிலே ஒண்ணுமே இல்லை, அவர் வீட்டிலேயே ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் நான் அவர்களை கண்ணியப்படுத்துகிறேன், சங்கை செய்யும் என்று கூட்டு போய் இரவு நேரத்துல லைட்டை ஃபுல்லா அணைச்சு, அந்த காலத்துல விளக்கு தானே, எல்லாத்தையும் அணைச்சு வீட்டுல மனைவி மக்கள் பிள்ளைங்க அத்தனை பேரும் பட்னியா சாப்பிட்ற மாதிரி ஒரு பாவனை காமிச்சு, ஒரு படம் காமிச்சு, இருக்கிற சாப்பாடு ஒரு ஆளுடைய சாப்பாடு அவருக்கு அவங்க வந்திருக்கக்கூடிய விருந்தினருக்கு வச்சு கண்ணியப்படுத்தினாங்க.
பிள்ளைங்க, பச்சை குழந்தைங்க, அவருடைய மனைவி மக்கள், அவரு எல்லாம் பட்னி தான். நாயகத்தில் சொன்னாங்க, உங்க விருந்தாளியை நான் கண்ணியப்படுத்துகிறேன், அவர்களுக்கு நான் உணவு அளிக்கிறேன் என்பதாக சொல்லி அவருக்கு உணவு அளித்து அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். வலோகான பிஹிம் ஹசாசா, சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள் தங்களுக்கே இல்லை என்றாலும் மற்றவர்களை கண்ணியப்படுத்துவார்கள் என்பது குறித்து அல்லாஹ் பேசுகிற பொழுது அதற்கு கைமாறாய், அதற்கு ஆறுதலாய் அவர்களுக்கு ஏதாவது நான் பிரதிபலன் செய்ய வேண்டும் என்பதாக தலையினுடைய அந்த முடி ஒரு பகுதியை மொட்டை எடுத்தது அப்படியே கொடுத்தான். இப்போ அந்த சஹாபாக்கள்கிட்ட பிரித்து பரவி சென்ற ஒவ்வொரு முடியும்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலே அந்தந்த முபாரக்கே ஆசார் என்று சொல்லப்படக்கூடிய சல்லல்லாஹுடைய கண்காட்சிகளில் வைக்கிறாங்க இல்லையா முடி, அதெல்லாம் ஒவ்வொரு சஹாபாக்கிட்ட இருந்து பிரித்து ஒட்டுமொத்த உலகத்திலிருந்து கிடைச்சது. அது வந்து ஒரிஜினல் முடி. அது வந்து அந்தந்த பரம்பரையிலிருந்து தொன்று தொட்டு வந்து இன்னைக்கு அது கண்காட்சியா ஒரு இடத்துல வைக்கிறாங்கன்னா அது சஹாபாக்கிட்ட வந்தது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இந்த முடியை வாங்கி நாங்கள் ஒரு பெட்டியில பூட்டி வச்சுப்போம், எங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு நோய் மாதிரி ஏதாவது பிரச்சனை மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா இதை தண்ணியில நாங்கள் முக்கி எடுத்து அதை குடிப்போம், நோய் உடனே நீங்கிவிடும் என்பதாக சொன்னாங்க. அந்த அளவு நாயகத்தினுடைய எங்கள் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் விட நாயகத்தினுடைய ஒரு முடி எங்களுக்கு பரக்கத்தானது, அது ஷிஃபாவை தரும். அந்த அளவுக்கு நாயகத்தின் மீது உள்ள அன்பு பாசம் நாங்கள் அதிகமாக வைத்திருக்கோம் என்பதை சஹாபாக்கள் வெளிப்படுத்தி நாம் நினைத்து பார்த்தாலே போதும். நாம் எந்த அளவுக்கு நாயகத்தின் மஹப்பத்து வைக்கிறோம், அவர்கள் மீது மௌலூது படிக்கிறோம், அவருடைய சுன்னத்துகளை எப்படி பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சிலரை நம்ம அலசி ஆராய முடியும். இப்படி ஏகப்பட்ட செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு வரலாறுகள், அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. ஒரு சஹாபி வந்தாங்க. ஒரு சஹாபி வந்து கியாமத் நாள் எப்போது வரும் கேட்டப்போ, நான் எதுவுமே என்ன தயாரிப்பு வைத்திருக்கீங்க கேட்டாங்க. சொன்னாங்க, எந்த தயாரிப்புமே இல்லை. அப்போ அவர் சொன்னாரு, உங்க மீதும் அல்லாஹ் மீதும் நான் அன்பு பாசம் வைத்திருக்கிறேன், இந்த ஒரு விஷயம் போதும் என்னை சொர்க்கத்திற்கு கூட்டு போய் சென்றுவிடும். ஒரு சஹாபி நாயகத்தை அவங்களுடைய மஜ்லிஸ்ல எப்பயுமே இருப்பாங்க. சௌபான் ரலியல்லாஹு வந்தவர்கள் நாயகத்தின் மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு 4-5 நாளா வரல, 4-5 நாளா வரல. சில சஹாபாக்கெல்லாம் கூப்பிட்டு அனுப்பிச்சு, எங்க சௌபான் ஆளை காணோம், கூப்பிட்டு வாங்க, கூப்பிட்டு வந்தாங்க. என்னப்பா ஆளை காணோம், எப்பயுமே நாளைக்கு பார்த்தோம்னா சொர்க்கத்துல நபிமார்கள் தனியாக ஒரு தராஜா இருப்பீங்க, நாங்களாம் உங்களுக்கு கீழே தனியாக வேற எங்கேயோ இருப்போம். எனவே அந்த ஒரு விஷயம் எனக்கு இடையூறாக இருந்துச்சு, அப்பதான் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் சொல்றாங்க, நம்ம யாரை உலகத்துல விரும்புகிறோமோ, அன்பு பாசம் வைக்கிறோமோ அவர்களோட சொர்க்கத்துல இருப்போம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அப்பதான் சொன்னாங்க. அப்பொழுதுதான் அவர் மன மகிழ்ச்சியோடு அங்கிருந்து சென்றார். சௌபான் ரலியல்லாஹு அவருடைய விஷயத்தில் தான் இந்த ஆயத்தை இறங்குச்சு. அன்னாவல்லாஹி மினன் நபியீன வ சித்தீகீன வ சுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், நல்லோர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்தான். குர்ஆன்ல நம்ம சூரத்துல் ஃபாத்திஹால ஓதுறோம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நேரான வழியில் இருந்தார்களே அத்தவர்கள் மீது நாம் அருள் புரிந்தோம். நேரான வழியில யார் யாரெல்லாம் இருந்தாங்க, நம்ம போய் அந்த அஞ்சாம் ஜுஸ்ல விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அன்அமல்லாஹி அலைஹிம் மினன் நபியீன வ சித்தீகீன வ சுஹதாஇ வ சாலிஹீன், நபிமார்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், அந்த பட்டியலிலே அவர்கள் இருப்பார்கள் என்பதாக இந்த ஆயத்தை இறங்கியதும் இந்த சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் மூலியமா தான் கிடைச்சிச்சு. அதே ஹதீஸ் நம்ம யாரை பிரியப்படுறோமோ அவர்கள் போல சொர்க்கத்துல இருப்போம் என்கிற ஹதீஸும் சௌபான் ரலியல்லாஹு மூலியமா தான் கிடைச்சிச்சு. சொல்ல வருகிற விஷயம், பேர்பட்ட அகிலத்தாருக்கெல்லாம் அருள்கொடையாக பிறந்த உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மீது நாம் மஹப்பத்து வைப்போம், அவர்களை ஈமான் கொள்வோம், அவர்களை பின்பற்றி வாழ்வோம், அவர் உத்தரவுக்கு கட்டுப்படுவோம், அவர்களுக்கு கண்ணியம் செய்வோம். அதிகம் அதிகம் இந்த மாதம் ஃபுல்லாவே எவ்வளவு எவ்வளவு சலவாத்துக்கள் ஓத முடியுமோ சலவாத்தை ஓதுவோம். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சிபாரிசு பெற்று அவர்கள் கைபிடித்து சொர்க்கம் செல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.